இதை அப்படியே தூக்கி இதில் போட்டுடலாம்.
ஒவ்வொரு கத்திரிக்காயும் மேக்கப் பண்ணணுமா?
இப்போ ஒவ்வொரு கத்திரிக்காயிலையும் நாம் வந்து அரிஞ்சு விட்ட எல்லா பக்கமும் மசாலாவை வச்சு பண்ணி விட்டு இப்படி செஞ்சாதான் எங்கள் வீட்டு கனி பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காயை பார்த்துட்டாலே அம்மா எண்ணெய் கத்திரிக்காய்மா எண்ணெய் கத்திரிக்காய்மான்னுட்டே இருப்பாள். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறது ஈஸி தான். ஆனால் அது வந்து 3 வாட்டி வணக்கணும். ஒரு வாட்டி வெங்காயம் தக்காளி வணக்கணும், ஒரு வாட்டி கத்திரிக்காயை வணக்கணும், ஃபைனலாக வந்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி அதை ஒரு டைம் ஒரு வடச்சட்டியில் போட்டு தாளிச்சு விட்டு குழம்பு ரெடி பண்ணணும்.
ம், கரெக்ட். சத்தம் வரணும், அதான் வந்து கிச்சனுக்கு அழகு.
சத்தம் வருது, வாசம் வருதுல்ல.
சரி, எண்ணெயிலே வதங்கணுமா?
ஆனால் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடாது, நல்ல பிஞ்சு காயாக இருக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் அப்படின்னாவே பெரிய முத்துன காயாகவே இருக்கவே கூடாது. அப்படியே செடியிலேருந்து பொறிச்சு பிஞ்சு காய் இருக்கும்ல, குட்டி குட்டியாக அதில் நீர் ஓட்டமும் நல்லா சூப்பராக இருக்கும் வணக்கி சாப்பிட்டோம்னா.
கிளைமாக்ஸ் நெருங்கிருச்சு நண்பர்களே, வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு நம்ம வீட்டில். ப்ளஸ்ஸு இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எண்ணெயில் மிதக்கின்றது, வதங்குது.
காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
இங்கே அதுக்கு தாளிக்கிறதுக்கு குழம்பு ரெடி ஆகிறதுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ மீன் வெங்காயம் தக்காளி வணக்கி இதில் சாந்து போட்டோம் இல்லையா, அது
ம், ஓகேம்மா ஓகேம்மா.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. புளி அதுலேயும் ஒரு கத்திரிக்காயை உடச்சி வச்சுக்கிறீங்க, யார் நீங்கள் தானே?
வேறு வழி இல்லை, குற்றத்தை நாம தான் ஒத்தாகணும். கலர் மாறுது.
காரம் வந்து வீட்டுக்கு செய்யறதுனால கம்மியாக போட்டிருக்கேன். நம்ம இன்னும் காரம் வேணும்னா நிறைய போட்டுக்கலாம்.
எங்கள் வீட்டு குழம்புல வந்து கத்திரிக்காய்லாம் தற்கொலை பண்ணிக்கிச்சு.
தண்ணி குடிங்கப்பா.
இருந்து
கத்திரிக்காய் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்.
சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. க்ளோஸ்அப்பில் போய் மல்லி இலையை தூவி மேக்கப் பண்ணியாச்சு.
காலையில் சாப்பாடு.
வேலை முடிஞ்சிச்சு. எங்கள் வீட்டில் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு சாப்பாடு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதுவும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இது வந்து அது என்ன சொல்கிறது, என்ன பழம்?
கொழுஞ்சு பழம்.
கொழிஞ்சி பழம் சாப்பாடு. சளிக்கு நல்லது, ப்ளஸ் பசி தூண்டும். 2 கலர் மாறுது. மஞ்சள் போடுறதுனா கலர் மாறுது. சரியாக 50 நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி.